ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு மினி விலாக் தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு மார்கழி ஏழு சண்டேன்றனால இன்னைக்கு எந்த வந்து கலர் கோலம் இல்ல. ஆ சிக்கு கோலம் போட்டலான்னு போட்டுட்டேன். இந்த கோலம் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் டெய்லி விளா மினி விலாக் போடுறதுல கோலம்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, விளக்கெல்லாம் ஏத்திட்டு, ஆ நான் வந்து வெளிய வாசல்ல ஏத்திட்டு தான் உள்ள போய் ஏத்துவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு போயிட்டு வந்துடுவேன். கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் ச அ சமைப்பேன். இன்னைக்கு வந்து சன் சண்டேன்றனால என் பையனுக்கு ஸ்கூல் இல்லாதனால கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பேன் நானு. இன்னைக்கு சண்டேன்றனால எங்கேயா போலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது, பூண்டியில வந்து தண்ணி விட்டுருந்தாங்க. போய் குளிக்கிற மாரி. குளிக்கன்னா ரொம்ப விடல, லைட்டா விட்டுருந்தாங்க. ஆனா விடுவாங்க, ஜாலியா இருக்கும் அங்க. நான் வருஷம் வருஷம் பூண்டியில தண்ணி விட்டா நான் வந்து கண்டிப்பா போவேன். இந்த சீப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப அழுக்கா இருந்துச்சுன்னு கழுவி வச்சேன். அதுக்கப்புறம் நாங்க பூண்டியில போய் ஜாலியா இருந்தோம். ஜாலியா இருந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, மறக்காம லைக் பண்ணுங்க.